வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போ ஒரு நியூஸ் பார்த்தீங்களா? இந்த ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, லாஸ்ட் வீக் நினைக்கிறேன், இந்த திருப்போரூர் முருகர் கோயில் போயிருக்காரு. போயிட்டு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த உண்டியில் பைசா போடலான்ட்டு பாக்கெட்லேருந்து கை விட்டு எடுத்து உண்டியில் காணிக்கை போடுறார். அங்கே முருகர் கோயிலில் போடும்போது கை தவறுதலா அவர் ஐஃபோன் வச்சுருக்கார் பாக்கெட்டில், அதோடு சேர்த்து போட்டுறாரு உள்ளே. உடனே போட்ட பிறகு தான் தெரியுது, அடடா ஃபோனோடு போட்டோமே அப்படின்ட்டு அந்த கோயில் நிர்வாகத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. சொல்கிறார், கம்ப்ளைண்ட் இல்லை சொல்கிறார், சார் இது மாதிரி என் உண்டியலில் போட்டேன், அது எனக்கு அந்த ஐஃபோன் அது கொஞ்சம் அது பார்த்து கொடுங்களேன் போது கோயில் நிர்வாகம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் இப்போ எடுக்க முடியாது, நாங்கள் ஒரு ஆறு மாதம் ஒரு தான் அதை கிளியர் பண்ணுவோம். ஏன்னா நியூஸில் வந்தால் தான், நம்ம நேரில் பார்க்கல, என்ன ஆறு மாதம் அப்புறம் தான் நாங்கள் கிளியர் பண்ணுவோம், அந்த டைமில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து என்னடா இதுன்ட்டு எங்கே கம்ப்ளைண்ட் பண்ண தெரியாம மறுபடியும் போய் கேட்டிருக்காரு. கேட்டால் அந்த ஐஃபோன் இருக்குது, பார்த்துட்டாங்க. இருந்தாலும் அது கோயில் நிர்வாகம் என்ன சொன்னால், இது உண்டியில் போட்டது கோயிலுக்கு தான் சொந்தம் அப்படின்றாங்க. இவர் ஒன்றும் புரியல, இது ஐஃபோனுங்க, இது கோயிலுக்கு சொந்தம்னா அது யாருக்கு போகும் அப்படின்னு அவர் ஒரு மாதிரி ஆகிட்டார். ஏன்னா ஐஃபோன் வச்சுருக்காங்க, அதில் ஏகப்பட்ட கான்டாக்ட் வச்சுருப்பாங்க, எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்புறம் அது கோயில் நிர்வாகம் அது எல்லாம் ஒரு கேஸ் மாதிரியே போட்டார். போட்டு அந்த இது சொல்கிறாரு, அந்த கோயில் நிர்வாகத்தினுடைய முக்கிய என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து நாங்கள் பரிசீலனை செய்ய போகிறோம், செஞ்சு அதுக்கு நல்ல முடிவு நாங்கள் சொல்லுவோன்றாங்க. இது ஒன்றும் புரியல. இப்போ வந்து ஃபோன் விழுந்துச்சுன்னா இதில் என்ன மறு, அவன் ஃபோன் நல்லா தெரியுது, கொடுக்குறதுக்கு என்ன ஒன்றும் புரியலைங்க. இப்போ சப்போஸ் அவர் யாருன்னா இப்போ செயின் விழுந்துட்டால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ போடுமா அந்த செயினோ இல்லை ரிங்கோ ஏதோ ஒன்று விழுந்துது. இது பார்க்கும்போது ஏதோ ஒரு குழந்தை முன்ன விவேக் படத்தில் ஒரு காமெடி மாதிரி ஒன்று வரும், ஏதோ பண்ணும்போது குழந்தையோட போட்டுருவாங்க. விவேக் படம் இல்லை, ஏதோ ஒரு சினிமாலே வரும், ஏவிஎம் ராஜன் யாரோ நடிச்சு வரும், குழந்தையோட உள்ளே போட்டு அப்புறம் அந்த குழந்தை வெளியே வர மாதிரி ஏதோ அது ஒரு கதை மாதிரி எடுத்துருவாங்க. அதனால் இது இன்னும் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா கோயில் உண்டியல் நம்ம போடும்போது நம்ம அவசரத்தில் இல்லை கும்பலில் போயிருப்பார், அதனால் அது ஐஃபோன் போட்டார், அவர் தவிக்கிறாரு. கோயில் நிர்வாகம் முடிவு எடுக்கும்னு சொல்கிறாங்க, அது என்ன முடிவு ஒன்றும் புரியல. இதே ஒரு விஐபியோ யாரோ போட்டிருந்தாங்கன்னா உடனே எடுப்பாங்களா, இல்லை அது ஒரு கண்டிஷன் இருக்கா, ஆறு மாதம் கழிச்சு தான் நாங்கள் லாக்கர் ஓப்பன் பண்ணுவோம், உண்டியல் திறப்போம் அப்படின்னு. இது ஒரு பெரிய விஷயமா இன்றைக்கி படுது. அது கொஞ்சம் யாருன்னா தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், இது கரெக்டாக இல்லையா அப்படின்னு. ஓகே.